குடியரசு நாளையொட்டி ஆளுநர் ஆர்.என். ரவி கொடுக்கும் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்க மாட்டார் என தகவல். தமிழ் வழி கல்வியும் தமிழ் கட்டாய பாடமும் தான் மொழிப்போர் தியாகியருக்கு செலுத்தப்படும் உண்மையான மரியாதை என மருத்துவர் ராமதாஸ் உறுதி. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த புகாரில் இலங்கை முன்னாள் அதிபர் மகிந்த ராஜபக்சேவின் மகன் யோஷித ராஜபக்சே கைது. நெல்லை அரசு மருத்துவமனையிலிருந்து தாயின் உடலை மிதிவண்டியில் மகன் எடுத்து சென்றது குறித்து விசாரிக்க அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். தை அமாவாசையை முன்னிட்டு நாளை முதல் 30ஆம் தேதி வரை விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல வனத்துறை அனுமதி. 2026 தேர்தலை சந்திக்க கனிம வள கொள்ளை கும்பலையே திமுக நம்பியிருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். தேசிய வாக்காளர் நாளையொட்டி கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. கூடலூரை அடுத்த தேவர்சோலை பகுதியில் ஜம்ஷீர் என்ற இளைஞர் காட்டு யானை தாக்கி உயிரிழந்ததால் பொதுமக்கள் அச்சம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் மணல் கடத்தி வந்த சுமையுந்து பறிமுதல். ஓட்டுநரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை. நாமக்கல்லில் முழங்கால் சுழற்சி முறையில் ஒரு நிமிடத்தில் 132 முறை சிலம்பம் சுற்றி 9 வயது சிறுவன் தேவசிவபாலன் அசத்தல்.